இஸ்லாம் என்றால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் அனைத்து மதத்தைச் சேர்ந்த கிராம மக்களும் அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்த சமூக நல்லிணக்க பள்ளிவாசல் திறப்பு விழா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா நாட்டாணி புரசக்குடி ஊராட்சியில் உள்ள ஆர் புதுப்பட்டினம் கிராமம். இந்த பகுதி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள உப்பளம் பகுதியில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் அங்கு வந்த முஸ்லிம் ஒருவர் சிறிய அளவில் கற்களை வைத்து தொழுகை நடத்தி வந்தார். இந்த ஆர் புதுப்பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்த இறை மக்கள் தூதரான ஆர் புதுப்பட்டினம் மஸ்ஜித் அல் ஹமீத் அவர்களின் சமாதிக்கு துவா செய்து வழிபாடு செய்து வந்துள்ளனர். மேலும் அந்த இஸ்லாமிய மக்கள் அந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசல் ஒன்றை கட்ட வேண்டும் என்று பல நாட்களாக விரும்பி வந்தார். இந்நிலையில் ஆர் புதுப்பட்டினம் ஜமாத்தார்கள் அங்கு பள்ளிவாசல் கட்டுவது என முடிவெடுத்து அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அனைத்து இந்து பிரமுகர்களை சந்தித்து இந்த இடத்தில் கட்ட வேண்டும் என்று ஆலோசனை பற்றி நிதிகளை பெற்று பள்ளிவாசல் கட்டினர். அவ்வாறு கட்டப்பட்ட பள்ளிவாசலை இன்று சிறப்பு தொழுகைகள் செய்து திறந்து அதனை அனைவரும் சமர்ப்பிக்க சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்துக்கள் கிராம கிராமமாக சீர்வரிசை தட்டுகளுடன் அங்கு வந்து இஸ்லாமியர்களுடன் கட்டி தழுவி மகிழ்ந்தனர். கிழக்கு கடற்கரை சாலையில் கட்டப்பட்டுள்ள மஸ்ஜித் அஹ்மீத் பள்ளிவாசல் திறப்பு விழாவில் மீமிசல் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த அனைத்து மதத்தைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்ட நிகழ்வு இந்து முஸ்லிம் வேறுபாடின்றி சகோதரத்துடன் ஒற்றுமையாக இருப்பதை காட்டுவதாக பகுதி மக்கள் பெருமையுடன் தெரிவித்தனர். இதில் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி மற்றும் அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் தி ராமச்சந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயம் சண்முகம், ராஜநாயகம் ரத்தினம், சபாபதி, அரசியல் பிரமுகர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
கிராமத்தார்களையும் வேறுவரை கிராமத்தார்களையும் பொன்னமங்கலம்
தெளிவான துணிவான
சகோதரத்துவ நட்புடனும் அன்புடனும் வருகை தந்திருக்கும் வருக என அழைப்பது ஆர் புதுப்பட்டினம் ஜமாத்தார்கள். ஆர் புதுப்பட்டினம் அல் ஹமீது பள்ளல் சத்திரப்பட்டினம் கிராமத்தார்களையும் அனைத்து சுற்று வட்டார புதுப்பட்டினம் கிழக்கு கடற்கரை சாலையில் பள்ளிவாசல் திறப்பு விழாவிற்கு அன்போடும் சகோதரத்தோடும் பாசத்தோடும் வருகை தந்திருக்கும் ஆலத்தூர் கிராமத்தார்களையும் ஆலத்தூர் கிராம நிர்வாகிகளையும்
வேண்டிக்கிறேன். இதோட மட்டும் இங்கே போயிடாம கடைசி வரைக்கும் இங்கே தொழுகை நடத்துகிற வரைக்கும் இருக்கணும். தொழுகை நடத்துகிற வரைக்கும் இருந்து எங்களை கைப்பற்றி தரணும்னு ரொம்ப அன்போடு கேட்டுக்கிறேன்.
பச்சை போர்வை வைத்து பிரசாதம்
பகுதியிலே கட்டப்பட்ட இந்த பள்ளியாக இருக்கட்டும், எந்த பள்ளியாக இருந்தாலும் இறைவன் சொல்கிறான், வஅன்னல் மசாஜித லில்லாஹ்.
அருமை சகோதரர் முகமது முக்தார் மாமா அவர்களை அன்போடு
.
அல்லாஹ் அக்பர்.